பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. கடந்த ஜூலை 1ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித் என்ற ஒரு இளைஞன் வந்து நகை திருட்டு குற்றத்துக்காக விசாரணைக்காக அழைத்து சென்று 5-6 காவலர்கள் அவனை அடித்தே கொன்றிருக்காங்க. அது 2ஆம் தேதி தான் நமக்கு செய்தியை வெளியே தெரிஞ்சுது. அது விஷயமா கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழக அரசு வந்து அவனுடைய இறப்புக்கு வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபா கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு இடம் கொடுக்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சகோதரனுக்கு ஒரு வேலை கொடுப்பதாக அறிவித்திருந்தாங்க. அதே போல் அந்த அம்மாவுக்கு வந்து, அதாவது அஜித்குமாருடைய அம்மாவுக்கு ஒரு 3 சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அவனுடைய சகோதரனுக்கு ஆவின்ல ஒரு வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. இதுல அந்த பையன் அஜித் இறந்ததுக்கு அப்புறம் அவன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவனுடைய தம்பிக்கு, அவன் சகோதரனுக்கு தான் இருக்குது. அவனுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க ஆவின்ல. அந்த அவன் வேலை வந்து அவனுடைய இருக்கிற திருப்புவனத்திலிருந்து அதிக தூரம் தள்ளி அவனுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இவன் தினமும் இங்கேருந்து அங்கே போயிட்டு வர்றதுக்கு அவனுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அவன் என்ன சொல்றான், எனக்கு இந்த வேலை வேண்டாம், எனக்கு பக்கத்தில் ஒரு வேலை கொடுங்க, இல்லைன்னா திருப்புவனம் கோயில்லையே, அந்த பத்திரகாளியம்மன் கோயில்லையே எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் அங்கே தான் வாட்ச்மேனாக இருந்தேன், எங்க அங்கே இருக்கிற ஒரு அறநிலைத்துறையில கூட ஒரு வேலையை போட்டு கொடுக்கலாம் அவனுக்கு. ஆனால் அரசு வந்து அவனுக்கு அந்த மாதிரி ஒரு வேலையை போட்டு கொடுக்க தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த 3 சென்ட் நிலம், அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இவன் இருக்கிற இந்த அம்மா இருக்கிற ஊருக்கும் அந்த இடத்துக்கும் 50 கிலோமீட்டர் இருக்கு. அங்கே போய் அந்த 3 சென்ட் நிலத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? வீடு தான் கட்ட முடியும். சொந்த பூமியை விட்டுட்டு அவன் அங்கே போய் அவங்க குடும்பம் அங்கே போய் வீடு கட்டி அங்கே போய் வாழ முடியுமா? அரசு அதைத்தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சு தரல, இது வரைக்கும் கொடுக்கல. சரி, நீதிமன்றத்தில் கடம் மாண்புமிகு நீதிபதி கேட்குறாங்க, வேலை கொடுத்துருக்கீங்க, இடம் கொடுத்துருக்கீங்க, நிதி எதுவும் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க, நாங்கள் வந்து ஏற்கனவே வேலையை கொடுத்துருக்கோம், வீட்டு மனையும் கொடுத்துருக்கோம், அதனால் பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதில் என்னங்க நியாயம் இருக்குது? இதில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு தமிழக அரசு உடனடியாக 10 லட்சம் ரூபா நிதி அள்ளி கொடுத்தீங்கல்ல, அள்ளி அள்ளி கொடுத்தீங்கல்ல. அது மாதிரி கரூர் சம்பவத்தில் 41 பேர் நசுங்கி செத்தாங்க. அவங்களுக்கு 10 லட்ச ரூபா நீங்கள் தமிழக அரசு சார்பாக கொடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு இளைஞனை, ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை 5-6 காவல்துறையினர் அடித்தே கொலை செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மரணத்துக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்க வேண்டாமா? வேலையும் ஒரு இடமும் கொடுத்தா போதுமா? அதுவும் அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா இதே இது அதிமுக ஆட்சியில, அதாவது அதிமுக ஆட்சியில எடப்பாடியார் முதல்வராக இருக்கும்போது சாத்தான்குளத்துல ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் இதே மாதிரி காவல்துறையினராக அடித்து கொல்லப்பட்டாங்க 2 பேருமே. ஆனா உடனடியா அவர் எடப்பாடியார் முதல்வர் என்ன செஞ்சார் தெரியுமா? உடனே அவங்க குடும்பத்தில் உள்ள அவங்க சகோதரிக்கு வருவாய்த்துறையில ஒரு வேலையை போட்டு கொடுத்தாங்க. ஒரு 20 லட்சம் ரூபா அவங்களுக்கு வந்து நிவாரண உதவி அந்த பணம் கொடுத்தாங்க அவங்களுக்கு. அது அரசாங்கமா? இல்லை இப்படி நீங்க சும்மா ஒரு ஏதோ ஒரு இடத்த கொடுத்துட்டு ஒரு வேலை வாய்ப்பையும் கொடுத்துட்டு இவ்வளவுதான் எங்களால் முடியும் அப்படி சொல்றதுல ஒரு என்ன நியாயம் இருக்கு? காவல்துறையினால் அடித்து கொல்லப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு இது கூட செய்ய முடியலன்னா மற்ற இதுக்கெல்லாம் நீங்க வாரி வாரி செலவு பண்றீங்க, வாரி வாரி பண்றீங்க. இதெல்லாம் செய்யும் போது தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த ajithkumar குடும்பத்து மேல இறக்கப்பட்டு அவங்க குடும்பத்துக்கும் நீங்க மற்ற காரியங்களுக்கு செய்யற மாதிரி அவங்களுடைய குடும்பத்துக்கும் 10 லட்ச ரூபாய் நிதி கொடுக்கணும். அதே மாதிரி ajithkumarுடைய சகோதரனுக்கு அந்த திருப்புவனம் கோயிலேயே அவனுக்கு ஒரு அறநிலைத்துறையில ஒரு வேலை போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு 50 கிலோமீட்டர் தள்ளி கொடுக்கப்பட்டுள்ள அந்த 3 சென்ட் இடத்த அவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு இடத்த கொடுத்தா அந்த குடும்பத்துக்கு ஒரு புண்ணியமா இருக்கும், ஒரு புரோஜனமா இருக்கும். ஆகவே தமிழக அரசு இதை வந்து கருத்தில் கொண்டு கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவியாக இருக்கணுங்கிறத எல்லாருடைய ஆசையும் நம்முடைய Pachaitamilanுடைய ஆசையும் அதுதான். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை கவனத்தில் கொண்டு கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.